பொருட்பால் அதிகாரம்93. கள்ளுண்ணாமை.
உட்கப்படார் ஒளியிழப்பரென் ஞான்றும் கள் காதல் கொண்டு ஒழுகுவார்.
கள்ளின்மேல் விருப்பம் கொண்டு நடப்பவர் எக்காலத்திலும் பகைவரால் அஞ்சப்படார். தமக்குள்ள புகழையும் இழந்து விடுவர். பகைவர் எளிதில் வெல்வர் என்பதாம்.
உண்ணற்க கள்ளை உணில்லுங்க சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதார்.
அறிவை மயக்கும் கள்ளை அறிவுடையோர் உண்ணாது விடுவாராக. சான்றோரால் நல்லவராக மதிக்கப்படாதவர் வேண்டுமானால் கள்ளை உண்ணலாம்.
ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதால் இன்மற்றுச் சான்றோர் முகத்துக் கலி.
பெற்ற தாயின் முகத்திலும் கள்ளுண்டு விழித்தல் துன்பம் தருவதாகும். அப்படியானால் குற்றம் கடியும் சான்றோரின் முகத்தில் அது மகிழ்ச்சியைக் காட்டுமா?
நான் என்னும் நல்லாள் புறங்கொடுக்கும் கல்லென்னும் பேணாப் பெருங்குற்றத்தார்க்கு.
நாணம் என்று சொல்லப்படும் நல்லாள் கள் என்று சொல்லப்படும் குற்றமுடையவர்க்கு எதிரே நிற்காமல் செல்வாள்.
கையறியாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறியாமை கோலல்.
ஒருவன் கைப்பொருளைக் கொடுத்து கள்ளுண்டு மயங்கிக் கிடப்பதற்குக் காரணம் செய்வது இன்னது என்று புரியாத அறியாமையே ஆகும்.
துஞ்சினார் செத்தாரின் வேறு அல்லர் எஞ்ஞான்றும் நன்றுண்பார் கள்ளுண்பவர்.
உறங்கினவர் செத்தவரை விட வேறுபட்டவர் அல்லர். அவ்வாறே கள்ளைக் குடிப்பவரும் அறிவு மயங்குவதால் விஷம் குடிப்பவரை விட வேறுபட்டவர் அல்லர்.
உள்ளொற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கள்ளொற்றி கண் சாய்ப்பவர்.
கள்ளை மறைவாக உண்டு அறிவு மயங்குபவர் உள்ளூரில் வாழ்பவரால் செய்தி அறியப்பட்டு எள்ளி நகையாடப்படுவர்.
கலித்து அறியேன் என்பது கைவிடுக நெஞ்சத்து ஒலித்தது ஆங்கே மிகும்.
கள்ளுண்பவன் யான் ஒருபோதும் கள்ளுண்டறியேன் என்று சொல்வதை விட்டுவிட வேண்டும். கள்ளுண்டபோது அக்குற்றம் வெளிப்பட்டுவிடும்.
கலித்தானை காரணம் காத்துதல் கீணீர் குலித்தானை தீத்துரியற்று.
கள்ளுண்டு மயங்கியவனைக் காரணம் காட்டித் தெளிவித்தல் நீரின் கீழ் மூழ்கியவனை மற்றொருவன் விளக்குக் கொண்டு தேடினாற் போன்றது.
கள்ளுண்ணா பொழுதில் கலித்தானை காணும் கால் உள்ளான் கோலுண்டு அதன் சோர்வு.
ஒருவன் தான் கள்ளுண்ணாத போது கள்ளுண்டு மயங்கிக் கிடப்பவனைப் பார்த்தால் தன் நிலையும் இப்படித்தான் இருக்கும் என்று நினைக்க மாட்டானோ?